இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய வருமான வரி சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று நூற்று முப்பத்தி இரண்டின் படி கணக்கில் வராத சொத்துக்கள், ஆவணங்கள் இருக்கிறது ஆய்வின் போது தெரிய வந்தா அந்த ஆவணங்களையும் சொத்துக்களையும் வருமான வரித்துறை அதிகாரிகளால பறிமுதல் செய்ய முடியும். ஆனா அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியில இருந்து ஒரு தனிநபர் மீது வரி ஏய்ப்பு செய்யறதா சந்தேகம் ஏற்பட்டாலே அவருடைய தனிப்பட்ட கணக்குகள், ஆன்லைன் முதலீட்டு கணக்குகள், வர்த்தக கணக்குகள், வங்கி கணக்குகள், சமூக வலைதள கணக்குகள், மின்னஞ்சல்கள் இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம வருமான வரித்துறை அதிகாரிகளால ஆய்வுக்கு உட்படுத்த முடியும். வருமான வரி சட்டத்துல இதுக்காக விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ் சேர்க்கப்பட்டிருக்கு. மேற் சொன்ன கணக்குகள் எல்லாமே இந்த விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ்ல அடங்கி இருக்கும். இதன் மூலமா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றின் படி கணக்கில் வராத ரொக்க பணம், நகைகள், தங்க நகைகள், விலை மதிப்பு மிக்க உயர்ந்த பொருட்கள், ஆவணங்கள், சொத்துக்கள் இது எல்லாமே, அதாவது கணக்கில் வர எல்லாத்தையுமே முன்னறிவிப்பு இல்லாம வருமான வரித்துறை அதிகாரிகளால ஆய்வுக்கு உட்படுத்த முடியுமா? இந்த மசோதால அங்கீகரிக்கப்பட்ட அலுவலர்களா வணிக வரித்துறையின் மூத்த அலுவலர்கள், கூடுதல் இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், துணை அல்லது இணை இயக்குநர்கள், கூடுதல் ஆணையர்கள், துணை அல்லது இணை பொறுப்பாளர்கள், வணிக வரித்துறை அதிகாரிகள் மற்றும் வரி ஏய்ப்பு அதிகாரிகள் இதுல அடங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.